நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்த இவங்கக்குள்ள ஒரு நாள் பெரிய சண்டையே வந்துருச்சு. அந்த சண்டை எப்போதும் போல யதார்த்தமாக இருக்கும்னு நினச்சா இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனாலும் இவங்களோட நினைவுகள் இவங்களை விட்டு பிரியலை. டேய் மச்சான் விக்கி, மணி ஆகுதுடா, சீக்கிரம் வாடா. கடைக்காரனே, ரெண்டு தேத்தண்ணி கலக்குங்கண்ணே. அண்ணே சாரிண்ணே, ஒரு தேத்தண்ணி போதண்ணே. எதிர்பார்க்காத நேரத்தில் தான் அருணுக்கு கேரளா அவன் ஆசைப்பட்ட வேலை கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக கிளம்புனான். மச்சான் விக்கி, எனக்கு கேரளா ஏற்கனவே அப்ளை பண்ண வேலை கிடச்சிருக்குடா, கேரளுக்கு கிளம்புறேன். இனி நீயே நினச்சாலும் நான் வரமாட்டேன்டா. அதை ஏன்டா என்கிட்ட வந்து சொல்கிற? நீ யாரோ நான் யாரோ, உன் வேலையை பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு போ. உன் மூஞ்ச கூட பார்க்க பிடிக்கல. டேய் மச்சான் கதிரு, விக்கி வேலைக்கு கேளுக்கு போகிறானா? உங்ககிட்ட சொன்னானா? மச்சான், அவன் கேள் போகிற வழியில் அடிபட்டு இறந்து ஒரு வாரம் ஆச்சுடா, உனக்கு தெரியாதா? யாரும் சொல்லலையா? என்னடா சொல்கிற, அடிபட்டு இறந்துட்டானா? அப்ப என்கிட்ட பேசுனது? தோள் கொடுத்து தட்டி கொடுக்குற நண்பனை எந்த ஒரு காரணத்துக்காகவும் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வழி உண்மையான நண்பனை இழந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையான நட்பு என்னைக்கும் அழியாது. அது அவன் செத்தாலும் தெய்வமாக வந்து நம்மளை காக்கும். That is real friends. நட்பு மட்டும் கடைசி வரைக்கும்.